தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி, எனக்கு வந்து என்னதான் வந்து நான் வந்து நூல் பைப்பிங் வச்சாலும் என்னால் வந்து அந்த முக்கு வர இடத்துல, அதாவது பிளவுஸில் வரக்கூடிய அந்த ரவுண்டு பகுதியில் வந்து என்னால் வந்து சரியான முறையில் வந்து ஃபினிஷிங் வந்து என்னால் கொடுக்க முடியல, கரெக்டாக எப்படி வந்து அந்த நூல் பைப்பிங் வந்து எப்படி தைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தீங்க. கூடிய விரைவில் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீடியோ தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல எப்படி ஒரு பிளவுஸுக்கு பர்ஃபெக்டா அண்டு சரியான முறையில அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா வந்து நூல் பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறது தெளிவா இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல பார்க்க போறோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நூல் பைப்பிங் வச்சுட்டு அந்த கரெக்டா அந்த கழுத்து வர இடத்துல அந்த சின்ன சின்னதா வெட்டி வெட்டி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லை. நான் செய்யக்கூடிய முறையில நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க வந்து நீங்க வந்து நூல் பைப்பிங் வந்து நீங்க வந்து ஃபினிஷிங் பண்ணீங்கன்னா, அதாவது தைச்சிங்கன்னா, ஸோ எந்த விதமான வளைவுக்கும் நீங்க வந்து வெட்டி விட தேவையில்லை. ஸோ பர்ஃபெக்டா வந்து நீங்க வந்து தைக்கலாம். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பைப்பிங் தைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பைப்பிங் வைக்கக்கூடிய துணியோட அளவை கிராஸ் கரெக்டாக வெட்டிக்கணும். அண்ட் ஆல்சோ அந்த துணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால் இன்ச் இவ்வளோ தான் இருக்கணும். இந்த ஒன்றே கால் இன்ச் இருக்கக்கூடிய துணியை வந்து நம்ம பைப்பிங் தைச்சி முடிக்கும்போது கால் இன்ச் பாயிண்ட் அளவுக்கு நம்ம வந்து மாற்றணும். ஸோ நம்ம வந்து கரெக்டாக வந்து வெட்டுறதும் கரெக்டாக இருக்கணும், கிராஸ் கரெக்டாக வெட்டணும், அண்ட் ஆல்சோ ஜாயின் பண்ணுறதும் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். அளவும் ஒன்றே கால் இன்ச் இருக்கணும். ஸோ இந்த அளவு இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து இந்த முக்கு வர இடத்துலலாம் ரவுண்டு வர இடத்துல வந்து பக்காவாக வந்து வெட்டி விடாமல் நீங்கள் வந்து பைப்பிங் வைக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த கார்னர் இந்த கார்னரும் கீழே வரக்கூடிய அந்த கார்னரும் ஒன்று போல் வந்து நம்ம தைச்சி முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தைக்கும்போது கார்னர் டு கார்னர் எட்ஜு வந்து நம்ம வந்து பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது கரெக்டாக வந்து அந்த ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல கிராஸ் வந்து கரெக்டாக வந்து அமையும். உள்ளே வந்து துணி வந்து கரெக்டாக கால் இன்ச்சு இருந்தால் போதும், அதை விட அதிகமாக தேவையில்லை. ஏன்னா ரொம்ப துணி இருந்தால் அந்த இடத்துல வந்து பைப்பிங் வைக்கும்போது, நூல் பைப்பிங் வைக்கும்போது ரொம்பவே மொத்தமாக இருக்கும்.
அதனால் வந்து கரெக்டாக கால் இன்ச்சு மட்டும் நீங்கள் அரை இன்ச்சு தையல் போட்டாலும் கால் இன்ச்சு அளவுக்கு திரும்ப வெட்டி விட்டுக்கோங்க. திரும்பவும் இந்த எட்ஜை வந்து எட்ஜ் டு எட்ஜ் கரெக்டாக வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக பண்ணணும். பாருங்கள், எட்ஜ் டு எட்ஜ், எட்ஜில் ஆரம்பித்து எட்ஜில் முடிக்கணும். இப்படி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய ப்ளவுஸுக்கு ஃபினிஷிங் பக்காவாக கரெக்டாக வந்து அமையும். அமைகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இந்த ஜாயின் பண்ணது என்ன பண்ணுறதுனா, நம்ம வந்து வகுந்து விட்டுக்கணும். ஒரே பக்கமாக வந்து அந்த பிசுறு வந்து வரக்கூடாது. இதை வந்து ரெண்டையும் ரெண்டாக வகுந்து விட்டுக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து பைப்பிங் வச்சு தைக்கும்போது ரொம்ப தடிமனாக இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எக்காரணத்தை கொண்டும் நம்ம பைப்பிங் வைக்கும்போது முதல்ல வந்து ஒரு பக்கம் தையல் போட்டுக்கணும். முதல்லையே நூல் வச்சு தையல் போடாமல் ரெண்டாவது தான் வந்து நூல் வச்சு தையல் போடணும். இப்போ வந்து கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு பாருங்கள், நான் மடிக்கிறேன், மடித்து தையல் போடுறேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த துணியை வந்து இழுத்துறக்கூடாது. நூல் பைப்பிங் வைக்கக்கூடிய அந்த துணியை வந்து இழுத்துறக்கூடாது. அதோட கிராஸ் என்னதான் இருந்தாலும் அது இழுத்துட்டே வரும். பட் நம்ம தைக்கும்போது அது இழுத்துறக்கூடாது. இந்த மாதிரி கால் இன்ச்சு பாயிண்ட்டுக்கு கரெக்டாக தைச்சிக்கணும். இன்னமும் ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த ப்ளவுஸில் இந்த நூ இந்த நூல் பைப்பிங் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்தால் கொக்கி பீஸ் அண்ட் I piece வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் இருக்குது. அதையும் வந்து நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இப்படி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா ஊக்கு பீஸ் அண்டு க ஐ பீஸ் வைக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ரொம்பவே மொத்தமாக இல்லாமல் துணி வந்து அமையும். ஸோ இந்த விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த விஷயம் கண்டிப்பாக நம்ம சேனலில் தான் முதல் முதல்ல நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ பாருங்கள், கரெக்டாக முக்கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு மட்டும் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா தெரியும். ஒரே அளவாக இருக்கணும், ஒரே சீரான அளவாக இருக்கணும், ஒரே நேர்கோட்டில் இருக்கணும், கிராஸும் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து சிங்கிள் மிதியை மாற்றிக்கலாம். டபுள் மிதியில் வந்து நம்ம நூல் பைப்பிங் வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் சிங்கிள் மிதி மாற்றிக்கலாம். சிங்கிள் மிதி நீங்கள் மாட்டும் போதே அந்த இதை தைக்கும்போது கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு நியரஸ்ட் ஒரு மெக்கானிக் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு நூல் பைப்பிங் தைக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து எட்ஜு கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம ஃபினிஷிங் வர்ற மாதிரி செட்டிங்ஸ் வந்து முதல்ல நீங்கள் வந்து பண்ணணும். அதை மறக்காமல் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்தான ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, இந்த நூல் பைப்பிங் வைக்கக்கூடிய நூல் வந்து சின்னதாக இருக்கணும். ரொம்ப உருட்டு வந்து பெருசாக இருந்துடக்கூடாது, ரொம்ப வந்து சின்னதாகவும் இருந்துடக்கூடாது, மீடியம் சைஸாக இருக்கணும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, நல்லா அந்த மு நூல் வந்து நல்லா முறுக்கு நூலாக இருக்கணும். பைப்பிங் வைக்கக்கூடிய நூல் எப்போவுமே சின்னதாக வச்சா தான் பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே லுக்காக இருக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ இதில் பாருங்கள், ஒரு பக்கம் முக்கு விட்டுருக்கேன்னா நூல் வந்து கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி வந்து வச்சுக்கணும். எப்போவுமே கரெக்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. இப்போ நான் வலது பக்கம் நூல் பைப்பிங் வர்ற மாதிரி நான் தைக்கிறேன். பாருங்கள், தச்சு முடிக்கும்போது இதோட ஃபினிஷிங் கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட், அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு பாயிண்ட் அளவு கம்மியாக இருக்கும். இந்த அளவு, இந்த பைப்பிங்கோட அளவு ரொம்பவே கவனமாக இந்த த இந்த தையல் வந்து நீங்கள் வந்து போடணும். முக்கியமாக இந்த பைப்பிங் துணியை வந்து நீங்கள் வந்து இழுத்துடக்கூடாது, பொறுமையாக தான் தைக்கணும். அண்ட் ஆல்சோ வந்து ரொம்ப அவசரப்படாமல் மெதுவாக தான் தைக்கணும். ஒரே அளவாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் ஒரு இடத்துலையும் வந்து எச்சு கம்மி வந்துடக்கூடாது. ஒரு இடத்துல பெருசாக ஒரு இடத்துல சிறுசாக இருந்தால் பைப்பிங் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து மோசமாக இருக்கும். அது வந்து ஃபினிஷிங்கும் கொடுக்காது. அதனால் வந்து கரெக்டாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணும்போது அந்த ஜாயின் பண்ண இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா வகுந்து விடணும். அப்போ தான் பைப்பிங்கோட அளவுகள் ஒரே மாதிரி இருக்கும், மொத்தமாக இல்லாமல் இருக்கும். அண்ட் கிராஸ் கரெக்டாக வெட்டோம்னாலும் அதை வந்து துணியை இழுக்காமல் பைப்பிங் வைக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் இழுத்து வந்து நீங்கள் பைப்பிங் வந்து வச்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து தைக்கும்போது அந்த ரவுண்டு வரக்கூடிய இடத்துல கரெக்டாக வந்து வளைஞ்சு கொடுக்காது. ஸோ அதனால தான் வந்து இது இந்த துணியை வந்து இழுத்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நான் ஒரு விஷயம் சொன்னால் அது கண்டிப்பாக நிச்சயமாக அது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. என்ன தான் வந்து என்னால் வந்து ஸ்பீடாக வந்து இதை தைச்சி முடிக்க முடிஞ்சாலும் பட் நீங்கள் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து மெதுவாக தைச்சி காட்டுறேன். அவசரப்படாமல் மெதுவாக நிறுத்தி நிதானமாக இதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கணும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து அதை சரியாக செஞ்சால் மட்டுமே நம்ம நினைக்கிற மாதிரி ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணாலும் அது டோட்டல் ப்ளவுஸே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அதனால் வந்து அவசரப்படாமல் நிதானமாக கரெக்டாக பாருங்கள். தச்சு முடித்தோன்னே பாருங்கள், ஒரு இடத்துல கூட எச்சு கம்மி வந்திருக்காது. கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு வந்திருக்கும். இதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சு மட்டுமே துணி வந்து கரெக்டாக வந்து வெட்டணும். ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் ஒரு இடத்துல வந்து கிராஸ் அதிகமாகவும் ஒரு இடத்துல கிராஸ் கம்மியாகவும் அந்த மாதிரிலாம் வந்து வெட்டிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரே அளவில் நான் வந்து தைச்சிருக்கேன். கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ நூலை வந்து இப்போ நம்ம வந்து முடிஞ்சு வச்சுக்கலாம்.
இந்த நூலை வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம்னா, முடிஞ்சு வைக்காமல் விட்டுட்டோம்னா இதுவே வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து அந்த அதோட இந்த நூலோட முறுக்கெல்லாம் வந்து முறுக்கி இருப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் வந்து இந்த நூலை பைப்பிங் வச்சோடனே கட்டி வச்சிடணும். ஸோ ஒரு நூல் வந்து எந்த அளவுக்கு வந்து முறுக்கு கரெக்டாக இருக்கோ அதுதான் வந்து டேனிங்கில் பார்த்திங்களா கரெக்டாக வந்து கால் இன்ச்சு பாயிண்ட்டு ப்ளவுஸில் வரக்கூடிய அந்த வளைவு வர வரக்கூடிய இடத்துல வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும். ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன், ஏ டு ஜெட் எல்லாமே பர்ஃபெக்டாக செய்யணும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து வைக்க ஆரம்பிக்கலாம். வலது பக்கம்தான் பைப்பிங் வெளியே தெரிகிற மாதிரி நான் வைக்க போகிறேன். இந்த ப்ளவுஸில் பாருங்கள், ஜஸ்ட் நார்மல் ரவுண்ட் நெக்கு தான். இந்த ரவுண்ட் கரெக்டாக ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் ஒரே ஷீராக வளைவு வந்து தூக்காமல் இழுக்காமல் கரெக்டாக ஒன்று போல் வரப்போகுது பாருங்கள். இப்போது பைப்பிங் ஸ்டார்ட் பண்ணலாம். பைப்பிங் வைக்கும்போது ரொம்பவே கவனத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, கழுத்து வந்து வளைவாக இருந்ததுன்னா அது எந்த இதாக இருந்தாலும் சரி தான், எந்த டிசைனாக இருந்தாலும் சரி தான், கழுத்தை வந்து இழுத்துறவே கூடாது. பைப்பிங்கை தான் வளைச்சி கொடுக்கணும். கழுத்து ரவுண்டு இருந்ததுன்னா அந்த ரவுண்டை அப்படியே கொண்டு வரணும். கீழே வைக்கக்கூடிய அந்த பைப்பிங் துணியை கழுத்தோட ரவுண்டுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து வளைச்சி கொடுக்கணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பே வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து இழுத்துடுறாங்க, அது செய்யக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த கழுத்து ரவுண்டு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் கீழேயும் இந்த துணி வந்து எவ்வளோ அழகாக படிமானம் கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி படிமானம் வரணும். இந்த மாதிரி படிமானம் இருக்கும்போது நீங்கள் வந்து உள்ளே அந்த ரவுண்டு பகுதியில் வந்து வெட்டி விடணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அவசரப்படக்கூடாது, அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும். இதே போல் பின்பகுதி கழுத்து ரவுண்டு வர இடத்துலையும் நம்ம வந்து துணியில் வந்து இந்த துணி இப்படி இழுத்துறக்கூடாது. நம்ம கழுத்து ரவுண்டு பகுதியை கரெக்டாக வந்து வச்சுக்கணும். பைப்பிங்கை தான் பைப்பிங் மெட்டீரியலை தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும்னா அவசரப்படாமல் நிதானமாக இந்த வேலையை செய்யணும். பார்த்தீங்களா, கழுத்தை வந்து நான் கரெக்டாக வளைச்சி கொடுக்குறேன். கீழே இருக்கக்கூடிய பைப்பிங் கரெக்டாக அந்த நூல் மட்டும் கரெக்டாக எட்ஜு வர மாதிரி கொடுக்குறேன். இப்போ இந்த பைப்பிங் தச்சு முடித்த உடனே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு சுருக்கம் கூட இல்லாமல் ஒரு துளி கூட டைட் இல்லாமல் பைப்பிங்கும் அழகாக வந்திருக்கும். அண்ட் அதே நேரத்தில் உள் பக்கமும் மடிப்பு கரெக்டாக வந்திருக்கும். நீங்கள் வெட்டி விடவே தேவை இருக்காது. அதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஆரம்பத்திலே நம்ம பைப்பிங் ரெடி பண்ணும்போது அந்த துணியை வந்து இழுத்துடக்கூடாது. எக்கு எக்காரணத்தை கொண்டு அதை இழுத்துடக்கூடாது.
ஸோ துணி இழுத்தோம்னா இழுத்து பைப்பிங் வந்து ஆரம்பத்தில் தைச்சிட்டோம்னா இந்த மாதிரி வளைவு வரக்கூடிய இடத்துல அது கரெக்டாக வளைஞ்சு கொடுக்காது, ஒரு பக்கம் தூக்கிக்கிறோம். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்பயும் பாருங்கள், இந்த கழுத்தோட வலது பக்கம் கழுத்து இது இந்த ரவுண்ட் ஷேப்பில் பாருங்கள், கழுத்தை வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வச்சுருக்கேன். அது எக்காரணத்தை கொண்டு இழுக்கக்கூடாது, பைப்பிங்கை தான் வளைச்சி கொடுக்கணும். அவசரப்படாமல் நிதானமாக மெதுவாக பாருங்கள், கழுத்தோட வளைவுக்கு ஏற்றாற் போல் பைப்பிங்கை வந்து வளைச்சி கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவசரப்படாமல் மெதுவாக இந்த ஃபினிஷிங் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போ கொக்கி பீஸ் வைக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லுவேன், கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இந்த ரவுண்டு எவ்வளோ அழகாக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். அதே போல் உள் பக்கமும் கரெக்டாக வந்து படிமானம் கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வந்து உள் பக்கம் வந்து நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வெட்டி விடுவீங்க இல்லையா, ஸோ அதை வந்து வெட்டி விட தேவையில்லை. இதற்கு முக்கிய காரணம் கிராஸ் கரெக்டாக கொடுக்கணும், அதை இழுத்தரக்கூடாது. அண்ட் ஆல்சோ வந்து பைப்பிங் வந்து நல்லா வளைச்சி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம கரெக்டாக கவனமாக செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அந்த ரவுண்டு ஷேப்புக்கிட்ட வந்து வெட்டி விடாமல் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுக்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு உதவியாக வந்து இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்து கரெக்டாக ஃபினிஷிங் வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதே ஃபினிஷிங் உங்களாலேயும் கொண்டு வர முடியும். பட் கை தைக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் வந்து மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது கொஞ்சம் எவ்வளோ வேகமாக தைக்கிறேன்னு பாருங்கள். என்னதான் வந்து நம்ம கழுத்துக்கு வச்சாலும் கைக்கு வந்து ஜரிகை வந்தாலும் கைக்கும் வந்து நம்ம பைப்பிங் வைக்கணும். அப்போ தான் கழுத்தும் கையும் ரெண்டும் ஒரே போல் இருக்கும். கைக்கு வைக்காமல் கழுத்துக்கு மட்டும் வச்சோம்னா அது வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து லுக்கு வந்து கொடுக்காது. என்னதான் ஜரிகை இருந்தாலும் நம்ம பைப்பிங் கொடுக்கறது கொடுக்கணும். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கைக்கு கழுத்துக்கு எல்லாத்துக்குமே பைப்பிங் கொடுத்துட்டோம். இப்போ வந்து கொக்கி பீஸ் ஹை பீஸ் நான் வைக்க போகிறேன். ஆனால் அது வர்றது அது வைக்கிறதுக்கு முன்னாடி பைப்பிங்கில் ஒரு சின்ன விஷயம் நம்ம பண்ணணும். அது என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து மிதியை வந்து மாற்றிக்கலாம். சிங்கிள் மிதியை மாற்றிட்டு டபுள் மிதியை வைக்கிறேன் நான்.
ஏற்கனவே இதற்கு வந்து கொக்கி பீஸ் அண்ட் I piece வைக்கிறதுக்கு மெட்டீரியல் வந்து துணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த துணி வந்து குறுக்கு வசத்தில் அமைஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்படி கழுத்துக்கு நேராக ஒரே நேராக வந்து வெட்டி விட்டுக்கணும். வளைவு கரெக்டாக இருக்கணும். அண்ட் ஆல்சோ இந்த வெட்டி விட்டதுக்கப்புறம் இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூலை வந்து அரை இன்ச்சு அளவுக்கு இழுத்து விட்டு இதை வெட்டி விட்டு அதுக்கப்புறமா பைப்பிங்கை நல்லா இழுத்து விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது முக்கில் வந்து இந்த பாயிண்டாக வந்து நூலை வெட்டி விடும்போது உங்களுக்கு வந்து கழுத்து கொக்கி பீஸ் ஐ பீஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த தடிமனாக இருக்கும். தையல் விழாமல் சில நேரத்தில் நூல் அந்து போகும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் the things அந்த பைப்பிங்கும் நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ தைக்கக்கூடிய இடமும் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அண்ட் ரொம்ப மொத்தமும் மொத்தமாக இல்லாமல் கரெக்டாகவும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயம். அதே போல் இன்னொரு பக்கமும் நம்ம வந்து நம்ம நூலை மட்டும் லேசாக இழுத்து விட்டு வெட்டி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த பாயிண்டில் கரெக்டாக வந்து ரொம்ப மொத்தமாக இருந்ததுன்னா கொக்கி பீஸ் ஐ பீஸ் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரணம் உள்ளே இருக்கக்கூடிய நூல். இப்போ இதை நேராக வெட்டி விட்டுட்டேன். நேராக வெட்டி விட்டினதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய நூலை அரை இன்ச்சு அளவுக்கு வெளியே இழுத்து விட்டு அந்த நூலை மட்டும் வெட்டி விடுறேன் பாருங்கள். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொக்கி பீஸ் ஐ பீஸ் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப மொத்தமாக இருக்காது. இப்போ வந்து கொக்கி வைக்கிற பீஸ் வந்து உங்களுக்கு முழுமையாக தச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த டாட் வரக்கூடிய இடத்துல சின்னதாக ஒரு சுருக்கம் வைக்கணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்ல வீடியோ சொல்லக்கூடிய விஷயந்தான். இப்போ பாருங்கள், பைப்பிங்கும் அண்ட் ஆல்சோ அந்த கொக்கி பீஸும் எவ்வளோ அழகாக நம்ம வந்து வச்சுருக்கோம், தைச்சிருக்கோம். ஒரு துளி கூட இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு ஷேப் மாறாமல் கரெக்டாக அளவு வந்து பாருங்கள். இந்த மாதிரி என்னால் மட்டும் இல்லை, உங்களாலையும் தைக்க முடியும். முக்கியமாக பைப்பிங் வைக்கக்கூடிய துணி இழுத்துறக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் பைப்பிங் இருக்கக்கூடிய நூல் வந்து கலைஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? அதை கட்டி பொறுமையாக வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ஃபினிஷிங் வர்றதுக்கு அந்த நூல் வந்து உதவி செய்யும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நமக்கு வந்து நமக்கு ப்ளவுஸிங்க்கு ப்ளவுஸுக்கு வந்து ஃபினிஷிங்க்கு வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். நூலும் கலைஞ்சு போயிடக்கூடாது, அதே நேரத்தில் கிராஸும் கரெக்டாக எடுக்கணும். அதே நேரத்தில் அந்த துணியும் இழுத்துறக்கூடாது. துணி இருக்கக்கூடிய அளவு ஒன்றே கால் இன்ச்சு தான் இருக்கணும். தச்சு முடிய கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் அந்த பைப்பிங்கோட அளவு வரணும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் இந்த ப்ளவுஸில் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்கோ உங்களாலையும் ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே மறக்காமல் க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி தச்சு அழகாக தச்சு போடுங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் எந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆன்லைன் கிளாஸை பத்தி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஆன்லைன் கிளாஸை பத்தி விவரங்கள் உங்களுக்கு வேணும், ஆன்லைன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா blouse and churidar cutting stitching நீங்க கத்துக்கணும்னு விரும்புனீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அதற்குண்டான டீட்டெயில் வந்து நான் சொல்றேன். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.